வணக்கம், இது Ammachiyin kaippakkuvam. இன்றைக்கி நான் செய்ய போகிறது வெளமீன் குழம்பு, karuvattu kulambu. அதுக்கு தேவையான பொருட்கள்: 1/4 கிலோ வெளமீன் கருவாடு, கத்திரிக்காய் 1/4 கிலோ, முருங்கைக்காய் 1, தேவையான கூட ஒன்று போடணும்னா போட்டுக்கலாம், அது உங்கள் இஷ்டம். தக்காளி 4, சின்ன வெங்காயம் உரித்தது ஒரு கையளவு உரித்து வச்சுக்கிடுங்க. தாளிக்கிறதுக்கு ஒரு 4 சின்ன வெங்காயம் பொடிசாக நறுக்கி அது கூட கருவேப்பிலை சேர்த்து வச்சுக்கிடுங்க. புளி ஒரு எலுமிச்சம்பழம் அளவு எடுத்துக்கிடுங்க. மிளகு, சீரகம் அதை வறுத்து எடுத்துக்கிடணும். அப்புறம் தேங்காய், வெள்ளைப்பூடு. தேங்காய் ஒரு 2 சில்லு தேங்காய்னா ஒரு 6 வெள்ளைப்பூடு உரிச்ச பூடு எடுத்து வச்சுக்கிடுங்க. 1/2 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சீரகம், இதை எடுத்து வச்சுக்கிடணும். இந்த சீரகம் மிளகு மட்டும் வறுத்து தேங்காய், வெள்ளைப்பூடு, மிளகு, சீரகம் எல்லாம் ஒன்றாவே அரைச்சி எடுத்துக்கிடணும். வெங்காயம் தனியாக அரைக்கணும். இப்போ கருவாட்டில் நல்லா கொதிக்கிற வெந்நியை ஊற்றி கொஞ்சம் நேரம் ஊற வைக்கணும். கருவாடை வெந்நீரில் கொதிக்க வச்சு ஊற வச்சுட்டேன். இப்போ ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு, நல்லெண்ணெய் விட்டு மிளகு சீரகத்தை வறுத்துக்கிடணும். ப்ரௌன் கலரில் மிளகும் சீரகமும் வறுத்த உடனே அதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ மிளகு சீரகம் வறுத்துட்டேன். அந்த மிளகு வெடிக்கும், மிளகு வறுக்கும்போது வெடிக்கும், கொஞ்சம் கவனமாக வருங்க. மிளகு சீரகம் வறுத்தாச்சு. இப்போ சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி உரித்து வச்சுருக்கேன். இப்போ அதை மிக்சியில் ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கிடணும். ஒரு 3 டீஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிடுங்க. அதுதான் குழம்புக்கு நல்லாயிருக்கும். செடி வாடை போகும் நல்லெண்ணெய் விட்டு தாளிச்சு தான். போட்டு கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு தாளிங்க. கடுகு உளுந்தம் பருப்பு போடணும். அது வெடித்த உடனே கடுகு உளுந்தம் பருப்பு போட்டேன். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிட்டு இப்போ சின்ன வெங்காயமும் கருவேப்பிலையும் போட்டு வதக்கணும். இப்போ வெங்காயம் கருவேப்பிலை நல்லா வதங்கிட்டு கழுவி வச்ச கருவாட்டில் பாதி கருவாடை மட்டும் போட்டு வதக்குறேன். கருவாடு நல்லா வதங்கிட்டு அது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு அரைச்சி வச்ச சின்ன வெங்காயத்தையும் போட்டு வதக்கணும். இப்போ சின்ன வெங்காயத்தை போட்டு மஞ்சள் பொடியும் போட்டு நல்லா கருவாடை வதக்கணும். கொஞ்சம் செடி வாடை போகும் சின்ன வெங்காயம் அரைச்சி போட்டால். புளி கரைச்சி அந்த வதங்கின கருவாடு கூட ஊற்றணும்.
இப்போ புளி ஊற்றிட்டேன். இப்போ மல்லித்தூள் போடுறேன். 4 ஸ்பூன் போடுங்க மல்லித்தூள். அப்புறமா வத்தத்தூள் ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கிடுங்க. அதுக்கப்புறம் காய் அது கூட வேக போடணும். இப்போ வத்தல் மல்லிப்பொடியெல்லாம் போட்டேன். அது கூட காய் வேக போடணும். முருங்கைக்காய், தக்காளி இவ்வளோ போட்டு வேக விடணும். உப்பு கருவாட்டில் உப்பு இருக்கும். நீங்கள் அந்த உப்பை பார்த்துட்டு கம்மியாக உப்பு போட்டுக்கிடுங்க. முருங்கைக்காய், தக்காளி எல்லாம் அந்த கரைச்சி வச்ச மசாலா கூட வேக விட்டுருக்கேன். இனிமேல் மிளகு, சீரகம், தேங்காய் அரைச்சி காய் கொஞ்சம் வெந்த உடனே அதை அது கூட போடணும். இதை மூடி வச்சுருவோம். அது நல்லா வேகட்டும். வெந்த பிறகு தேங்காய், மிளகு, சீரகத்தை அரைச்சி ஊற்றணும் அது கூட. இதில் வறுத்து வச்ச மிளகு, சீரகம், அப்புறம் தேங்காய், உரித்து வச்ச பூண்டு இவ்வளவும் போட்டு அரைக்கணும். நல்லா மையாக அரைச்சி வச்சுக்கிடணும். காய் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். காய் நல்லா வெந்துருச்சு. நல்லா வெந்துருச்சு. இப்போ அரைச்சி வச்ச தேங்காய், மிளகு, சீரகம், பூடு இதெல்லாம் அரைச்சி வச்சுருக்கேன். அதை அது கூட போட்டுறணும். இப்போ தேங்காயெல்லாம் விட்டு குழம்பு கொதிக்கி உங்களுக்கு கருவாட்டில் உப்பு இருக்கான்னு பார்த்துக்கிடுங்க. உப்பு நிறைய இருந்துச்சுன்னா குழம்புல உப்பு நிறைய போடாதுங்க. பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கிடுங்க. இப்போ தேங்காயெல்லாம் போட்டுட்டேன். இன்னும் ஒரு கொதி கொதிக்கட்டும் குழம்பு. இப்போ தேங்காய் போட்டு குழம்பு கொதிக்கி, தேங்காயெல்லாம் போட்டு குழம்பு கொதிக்கி இப்போ அடுத்தால அது கூட கருவாடை போடணும். பாதி கருவாடு எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா எல்லா கருவாடையும் எண்ணெயில் வதக்கி தாளித்து விட்டானா கருவாடு கரைஞ்சிரும். சிலர் கருவாடு முழுசாக வச்சு சாப்பிடணும்னு ஆசைப்படுவாங்க. அதனால் இப்போ குழம்பு கொதிச்ச பிறகு இந்த கருவாடு மீதி கருவாடை நான் போடுறேன் அது கூட. இப்போ கருவாடு போட்டேன். கருவாடு கொஞ்சம் வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் குழம்ப பார்த்து இறக்கணும். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ ரெண்டாவது போட்ட கருவாடு நல்லா வெந்துருச்சு. இனிமேல் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. உப்பு மட்டும் பார்த்துட்டு உங்கள் தேவைக்கு தகுந்தாலும் போட்டுக்கிடுங்க. இப்போ காய், கருவாடு, கத்திரிக்காய், முருங்கைக்காய் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. குழம்பு சூப்பராக வந்துட்டு. இதை நீங்கள் சாப்பிடும்போது உப்பு மட்டும் பார்த்துட்டு சாப்பிடுங்க. நல்ல ருசியாக இருக்கும் கருவாட்டு குழம்பு. இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். வெலை மீன் கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். நல்லா ருசியாக இருக்கும். இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Ammachiyin kaippakkuvam-த்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.